Hello friends, welcome to our channel. பசங்களை ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருப்பாங்க. பசங்களுக்கு குடிக்க நல்லா தண்ணி குடிங்க. நல்லா ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம், பசங்க ரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு ஒரு பக்கெட் தண்ணியில் நல்லா குளிக்க சொல்லுங்கள். அதுக்கப்புறமா உட்காந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுங்க சாப்பிட. மார்னிங் ஸ்கூலுக்கு போனது வீட்டுக்கு வந்திருப்பாங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க கொடுங்க. ஒரு half an hour 1 hour கழித்து அவங்க ஸ்டடீஸ் மேலே அக்கறை செலுத்தட்டும். என்னென்ன ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்கன்றது முதல்ல கேளுங்க, அதை முதல்ல செய்ய சொல்லுங்கள். ஸ்கூல்லேருந்து வந்தோடனே டிவி பார்க்கணுன்னு தோணும் அவங்களுக்கு. டிவியெல்லாம் வைக்காதீங்க. டிவி ப்ரோக்ராம்ஸ் எப்போவுமே நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். பசங்களை வந்து டிவி ஜாஸ்தியாக பார்க்க விடாதீங்க. ஸ்கூல் டைரி எடுத்து முதல்ல செக் பண்ணுங்கள். ஸ்கூலில் என்ன ரிமார்க்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்ன ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, அசைன்மெண்ட், ஏதாவது பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கா, இதெல்லாம் பாருங்கள். ஸ்கூலில் என்ன கற்றுக்கிட்டேன் இன்றைக்கி அப்படின்னு கேளுங்க. ஸ்கூலில் என்ன புதுசாக கற்றுக்கிட்டேன்ற கொஸ்டின் டெய்லி கேட்கணும் பசங்களை. பசங்களாக அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதை புதுசெல்லாம் நீங்களும் கற்றுக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் நீங்களும் அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. பசங்க பேசுகிறது இன்ட்ரெஸ்ட்டோட கேளுங்க. அப்போ தான் அவங்களுக்கு நிறைய பேசுகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நிறைய ஷேர் பண்ணிக்குவாங்க. நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்லா பாலெல்லாம் கொடுங்க. ஒரு கிளாஸ் பால் நல்லா குடித்தாங்கன்னா நல்லா தெம்பாக இருக்கும் அவங்களுக்கு, ஸ்ட்ரென்த்து. பால் நல்லா குடிக்கணும் டெய்லி. பசங்களுக்கு பால் கொடுங்க. நிறைய சாக்லேட்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. பசங்க பல்லெல்லாம் அதனாலே அஃபெக்ட் ஆகும். பசங்க பல் வந்து ரொம்ப முக்கியம். லைஃப் லாங் வந்து பல் நம்மளுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்கணும். அதனால் நிறைய chocolate, ice cream, sugar item, சக்கரை ஐட்டம் எல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சி கொடுங்க. பசங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் அலோவ் பண்ணாதீங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட போயிட்டு வர்றது, டிராஃபிக்கு, இதெல்லாமே ரொம்ப ரிஸ்க்கு. வீட்டிலேயே பசங்க படிக்கட்டும். அவங்க புக்ஸ் எல்லாம் எடுத்து செக் பண்ணுங்கள். புக்ஸ் எல்லாம் எடுத்து படிக்க சொல்லுங்கள். என்னென்ன ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க அதெல்லாம் செக் பண்ணுங்கள். அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். டியூஷன் போகிற பசங்க ஹோம்ஒர்க்கெல்லாம் முடித்தாங்களா, டவுட்டெல்லாம் கேட்குறாங்களான்னு பாருங்கள். டியூஷன் படிக்கிற பசங்க டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கணும். டெய்லி ஒர்க் வந்து அப்பப்போ முடிச்சிடணும். இல்லாட்டி ஸ்கூலில் ஹோம்ஒர்க் முடிக்கலன்னு திட்டுவாங்க. ஏதாவது டவுட் இருந்தால் இன்டர்நெட்டில் கூட நீங்கள் சர்ச் பண்ணலாம். கூகுளு, குரோமு எதுலையாவது போய் செக் பண்ணி நீங்கள் வந்து பசங்களுக்கு டவுட்டெல்லாம் கிளாரிஃபை பண்ணலாம். ஸ்கூலில் எந்த பிரச்சனை இல்லாமல், எந்த கம்ப்ளைண்ட்ஸ் வராமல் பார்த்துக்கோங்க. அவங்க நல்லா நீட் அண்ட் டைடியாக நல்ல ட்ரெஸ் யூனிஃபார்மில் போகிறாங்களா, ஸ்கூலில் நல்லா கரெக்டாக பிஹேவ் பண்ணுறாங்களா, யூனிஃபார்ம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அவங்க வந்து நல்லபடியாக போயிட்டு டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். அவங்க எல்லாம் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். சண்டேஸில் நீங்கள் கூட பசங்களோட உட்காந்து விளையாடுங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் வீடியோ கேம்ஸு கொஞ்சம் அலோவ் பண்ணலாம். ஆனால் டெய்லி அதே ப்ராக்டிஸு அதே பழக்கமாக்கக்கூடாது. பசங்களுக்கு என்ன பிடிக்குமோ வாங்கித்தாங்க. லைட்டாக ஸ்நாக்ஸு, ஸ்வீட் லைட்டாக, அதுக்கப்புறம் சாக்லேட்ஸ் லைட்டாக வாங்கி கொடுங்க. ஃபாஸ்ட் ஃபுட் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பசங்களை கேள்வி கேளுங்க. என்னென்ன படித்தாங்கன்றத கேள்வி கேளுங்க. உங்களுக்கு தெரிலனா கூட நீங்கள் கேள்வியில் கேளுங்க. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.